சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான 2025 புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 8வது ராசியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரப்போற 2025வது வருடம் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும், ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொண்டு வருமா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போல நெருக்கடிகளையும் வேதனைகளையும் மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். இந்த 2025 உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட உங்களால ரொம்ப சூப்பரா பயன்படுத்திக்க முடியும். அதனால விருச்சிக ராசி அன்பர்கள் வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே நிறைய திறமைகள் இருந்தும் அதிர்ஷ்டமே கிடைக்காத விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025வது வருடத்தோட கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார் அப்படிங்கிறதால நீங்க அர்த்தாஷ்டம சனியோட ஆதிக்கத்துல இருந்து முழுமையா வெளியே வந்துருவீங்க. இது ஒரு நல்ல அமைப்பு, கொஞ்சம் ரிலாக்ஸை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சில யோகங்களை கொண்டு வரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த அர்த்தாஷ்டம சனியோட ஆதிக்கத்தால கடந்த 2.5 வருஷங்களா இழப்புகளை மட்டுமே சந்திச்சுட்டு வந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 2025வது வருஷத்துல கண்டிப்பா இழப்புகள் நீங்கி வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்துல நீங்க எதையெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பா படிப்படியா உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவும் இந்த 2025வது வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கடந்த 2.5 வருஷங்கள்ல நீங்க வேலை இழப்புகளை சந்திச்சு நிறைய அவமானங்களையும் சந்திச்சிருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. இருக்கிற வேலையை இழந்துட்டு வேற நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காம நீங்க தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த 2025 உங்களுக்கு ஏத்த மாதிரியான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கட்டாயமா அமையும். அது மூலமா நீங்க இழந்த பொருளாதாரத்தை உங்களால கண்டிப்பா மீட்டெடுக்க முடியும். நீங்க இழந்த மான மரியாதையையும் இந்த 2025வது வருஷத்துல கண்டிப்பா உங்களால மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல இந்த அர்த்தாஷ்டம சனியோட தாக்கத்தால உடல் ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டு நிக்கிற விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் வரக்கூடிய 2025வது வருடம் பொன்னான வருடமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன்.
உங்களோட உடல் ஆரோக்கியத்துல நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு, உங்களோட மருத்துவர்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல விதமான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கிய பாதிப்புகளுக்காக நீங்க மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த மருந்து மாத்திரைகளோட அளவுகள் அப்படிங்கிறது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். மருந்து மாத்திரைகளே இல்லாம வாழக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் கூட ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கட்டாயமா அமையும். முக்கியமா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எதுவுமே இந்த 2025வது வருஷத்துல உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா சொந்த தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 2025வது வருஷத்துல உங்களுக்கு தொழில் ரீதியா நல்ல விதமான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வருஷத்துல சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார் அப்படிங்கிறதால தொழில்ல உங்களுக்கு புது புது ஆர்டர்ஸ் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். தொழில்ல வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. தொழில் சம்பந்தமா நீங்க தொடர்ச்சியா சந்திச்சுட்டு வரக்கூடிய பண நெருக்கடிகளும் உங்களோட தொழில் எதிரிகளும் முழுமையா உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவும் இந்த 2025வது வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த 2025 மே மாதத்துக்கு அப்புறமா குரு பகவான் உங்களோட அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி அஷ்டம குருவா சஞ்சாரம் பண்ணுவார் அப்படிங்கிறதால இந்த 2025வது வருஷத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தே ஆகணும். கவனக்குறைவா இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப பெரிய வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய சூழல் கூட ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த 2025 நடக்கிற குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களோட உறவுகளுக்கும் உங்களுக்கும் சுமூகமான உறவு அப்படிங்கிறது இருக்காது. உறவுகளுக்கும் உங்களுக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு, உறவுகள் உங்களை மதிக்காம நடந்துக்குவாங்க, உங்களை உதாசீனப்படுத்துற மாதிரி நடந்துக்குவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி அவங்க நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. முக்கியமா ஒரு சில உறவுகள் உங்களை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில சதிகளை செய்யறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதனால விருச்சிகராசி அன்பர்கள் இந்த 2025வது வருஷத்துல உறவுகள் கிட்ட ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. எவ்வளவு நெருங்கின சொந்தங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட விஷயங்கள்ல நீங்க தேவையில்லாம தலையிடாதீங்க. உங்களோட விஷயங்கள்லையும் உங்களோட குடும்ப வாழ்க்கையிலையும் அவங்க தலையிடுறதுக்கும் நீங்க அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுலயும் முக்கியமா நீங்க திருமணமானவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சொந்த பந்தங்கள் உங்க குழந்தைகளோட மனசை குழப்புறதுக்கும் உங்க வாழ்க்கை துணையோட மனசை குழப்புறதுக்கும் கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதனால விருச்சிகராசி அன்பர்கள் சொந்த பந்தங்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் ரொம்ப ரொம்ப விழிப்பாகவும் இருக்க வேண்டிய ஒரு வருஷமாவே இந்த 2025வது வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த வருஷத்துல உங்களுக்கு பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னதான் குரு பகவான் அஷ்டம குருவாவே இருந்தாலும் சனி பகவான் மீன ராசியில இருப்பாரு அப்படிங்கிற காரணத்தால பெரிய அளவுல பண நெருக்கடி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. உங்களோட தேவைகளை சமாளிக்கிறதுக்கும் உங்க குடும்பத்தோட தேவைகளை சமாளிக்கிறதுக்கும் ஒரு சராசரியான வருமானம் அப்படிங்கிறது இந்த 2025வது வருஷத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒரு சில விருச்சிகராசிக்காரங்களுக்கு மட்டும் எதிர்பாராத திடீர் ஜாக்பாட் அடிக்கிறதுக்கும் திடீர் யோகங்கள் கிடைக்கிறதுக்கும் இந்த 2025வது வருஷத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன்.
அடுத்ததா உங்களோட குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 2025வது வருஷத்துல குடும்ப வாழ்க்கையில ஒரு சில சிக்கல்கள், ஒரு சில குழப்பங்கள் அப்படிங்கிறது கட்டாயமா இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களோட வாழ்க்கை துணை உங்களை ஆலோசிக்காம ஒரு சில அவசர முடிவுகளை எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த முடிவுகள் மூலமா ஒரு சில நெருக்கடிகளையும் பண இழப்புகளையும் நீங்க சந்திக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமா உங்க குழந்தைகளோட எதிர்காலம் சம்பந்தமா உங்க வாழ்க்கை துணை அவசரப்பட்டு ஒரு சில முடிவுகளை எடுத்துருவாங்க. அந்த மாதிரியான முடிவுகள் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் கண்டிப்பா ஒரு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவேன். இதனால இந்த 2025வது வருஷத்துல விருச்சிகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கை துணை என்ன பண்றாங்க, என்ன முடிவுகளை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கண்ணும் கருத்துமாவே கவனிச்சுட்டு வாங்க. முக்கியமா உங்க குழந்தைகளோட எதிர்காலம் சம்பந்தமா அவங்க ஏதாவது முடிவுகளை எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த சமயத்துல நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துக்கோங்க. அடுத்ததா உத்தியோகத்தில் இருக்கிற விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 2025வது வருஷத்துல வேலை பளு அப்படிங்கிறது 2 மடங்கா அதிகரிக்கும். நிறைய வேலை பளு அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில விருச்சிகராசி அன்பர்கள் வேலை சம்பந்தமா நிறைய அலைச்சல்களை சந்திக்கிறதுக்கும் அந்த அலைச்சல்கள் மூலமாவே உடல் சோர்வு, உடல் அசதி இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்குறது இந்த மாதிரியான திட்டங்கள் எதையாவது நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த 2025வது வருஷத்துல பெரிய அளவுல முயற்சிகள் எதையுமே செய்யாதீங்க. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு முழுமையா விலகிடுச்சு அப்படின்னாலும் குரு பகவான் அஷ்டம குருவா இருப்பாரு அப்படிங்கிறதால நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள்ல யாருக்கிட்ட இருந்துமே உங்களுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்காது. நீங்க தனியாவே முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும், தனியாவே போராட வேண்டியிருக்கும். தோல்வி வந்தாலும் சரி வெற்றி வந்தாலும் சரி தனியாவே கொண்டாட வேண்டிய ஒரு சூழலும் இந்த 2025வது வருஷத்துல இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதனால சொந்த தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற லட்சியத்தோட இருக்கிற விருச்சிகராசி அன்பர்கள் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவைக்கு 2 தடவை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொந்த தொழிலை ஆரம்பிங்க. என்னைய கேட்டா இந்த 2025வது வருஷம் சொந்தமா தொழில் தொடங்குறதுக்கு சாதகமான வருஷமா இருக்காது அப்படின்னு தான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.